ஓம் சரவணபவ நற்பவி. ஹலோ மக்களே, இது என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜை நாற்பத்தி ஏழாவது நாளுங்க. நேற்றுனுடைய வீடியோ தாங்க இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன் மக்களே. திங்கக்கிழமைங்க கோமாதா வழிபாடு ரொம்ப முக்கியன்ற வீடியோ நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருப்பேன், போய் பார்த்தீங்கன்னா தெரியும் மக்களே. அதே மாதிரி கோமாதா நான் வழிபாட்டு முறையிலே வரைஞ்சிட்டேன் மக்களே, கோலத்திலே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் போட சொல்ல ஒன்றே கால் மணி ரெண்டே காலுக்கு தான் அதை முடித்தேனே. முடிச்சுட்டு அப்படியே கண்டினியூவாக வழிபாடுகளை மேற்கொண்டுட்டேன் மக்களே நேற்று நான். ஏன்னா எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சபரிமலைக்கு போயிருக்காங்க. அதனால் சரி எல்லாருமே சபரிமலைக்கு போகிறாங்களேன்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லா வழிபாடுகளும் முன்னாடியே முடித்து நம்ம ப்ரிப்பரேஷனாக இருந்தால் தான் அடுத்தடுத்த வேலையை நான் அவங்களுக்காக செய்ய முடியுன்றதுக்காக நான் என்னுடைய வழிபாட்டு முறையை எப்போ செய்கிற மாதிரி பிரம்ம முகூர்த்தத்துலேயே எல்லா ஸ்லோகங்களும் சொல்லி முடிச்சிட்டேன் மக்கள். மாதா வழிபாடுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் மக்களே. நாம் எவ்வளோக்கு எவ்வளோ பிரம்ம முகூர்த்தத்துலேயும் சரி மாலை பொழுதுலேயும் சரி கோமாதா வணங்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ கோமாதா தெய்வம் நமக்கு வந்து நல்ல அருள் புரியும். நான் அதை வந்து உணர்ந்த மக்களே. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து கோமாதா வழிபாடு செஞ்சுட்டு இருந்து ஸ்லோகங்கள்லாம் சொல்லி முடித்து அதுக்கப்புறம் ஐயனை வழிபாடு பண்ணி முடிச்சுட்டு நான் வந்து வெளியில் பார்க்குறேன், கோமாதா எங்கள் வீட்டுக்கு காலையிலேயே வந்துட்டாங்க மக்களே. எனக்கு ரொம்ப ஆனந்தமாக தான் இருந்தது. அதுவும் சாதாரணமாக கூட வரலை, பசுவும் கன்றோடு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வழிபாடுகளை மேற்கொண்டுட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து பூஜை அறையில் வச்சுருந்த வாழைப்பழம் தான் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து விநாயகருடைய அருகம்புல் தனியாகவே எடுத்து வச்சுருந்தாங்க. அதையும் நான் அவங்களுக்கு கொடுத்தேன். அவங்க நல்லா அழகாக சாப்பிட்டுட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க மக்களை. அந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருப்பேன் பாருங்கள். பிரம்ம முகூர்த்த பூஜை நாற்பத்தி ஏழாவது நாள் இப்படி ஒரு அனுகிரகம் கிடச்சது நான் ரொம்ப ஆனந்தமாக தான் நினைக்கிறேன் மக்களே. அதே மாதிரி பள்ளியறை எழுச்சி பூஜை பார்த்திங்கன்னா ஆறு நாளைக்குமே நாம் வந்து தலை குளிச்சுட்டு வழிபாடு பண்ணுறதுகள் ரொம்ப ரொம்ப அற்புதம் மக்களே. நீங்கள் வந்து பள்ளியறை எழுச்சின்றது வந்து ஐயனுடைய அருள் கிடைக்கிற பாடல் தான் அது. அதனால் அந்த பாடலையும் நான் உங்களுக்கு ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க மக்களே. அந்த வழிபாட்டு முறையில் பார்த்திங்கன்னா காலையில் அந்த ஸ்லோகங்கள் சொல்கிறதுல எனக்கு ரொம்ப ஆனந்தம் கிடச்சிது. இந்த நாற்பத்தி ஏழாவது நாள் ரொம்பவே நிறைய அற்புதங்கள்லாம் நடந்தது மக்களே. எனக்கு பார்த்திங்கன்னா இப்போ தான் நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருந்தது. உடனே பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாவது நாள் வந்துடுச்சு மக்களே. நாம் அந்த வழிபாடுன்னு சொல்லிட்டு இறங்கிட்டோன்னா நம்மளுக்கு அந்த நாட்கள் போகிறதும் தெரியாது மக்களே. அதுக்கேற்ற மாதிரி பக்தின்றது வந்து நாம் அந்த வழிபாட்டில் செய்ய செய்ய நம்மளுக்கு கூடிக்கிட்டே இருக்கும். நாம் வந்து எதை எதெல்லாம் கண்டுபிடிக்கலாம், எப்படிலாம் நாம் வந்து வழிபாட்டு முறைகளை அருளை பெறலான்றதை நினச்சி நாம் வந்து ஐயனை வழிபட்டோன்னா கண்டிப்பாக அந்த அருள் நமக்கு கிட்டுங்க. அப்படி தான் எனக்கு இந்த அருள் கிட்டுச்சுன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நிறைய பேர் மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோஸ்லாம் பார்த்துட்ருக்க மக்களே. அவங்களுக்குலாம் நல்ல சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லிட்டு நான் கடவுளை வேண்டிட்டு தான் நான் டெய்லி என்னுடைய வழிபாட்டு முறையிலேயே நான் மேற்கொள்வேன்.
எனக்கு இந்த வழிபாட்டு முறையில் இந்த நாள் கிடச்சதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப அற்புதங்க. மார்கழி மாதன்றது வந்து நமக்கு வந்து தேவர்கள்லாம் விழிச்சிருக்க நாளுன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த நாளில் அந்த அஞ்சு பேரும் நம்ம வந்து வழிபடுறதுன்றது சாதாரண விஷயமே இல்லை மக்களே. அப்படி ஒரு நாள் கிடச்சி நான் வந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நான் நாற்பத்தி ஏழாவது நாள் பண்ணது என்னுடைய அனுகிரகம் இருந்தால் தாங்க அவர் படியே மெரிக்க முடியும்னு சொல்லிட்டு நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அதே தாங்க எனக்கு நடந்தது. நிறைய வந்து தடங்கள்லாம் வந்தது. சொல்லப்போனால் எங்கள் ரிலேஷன் சர்க்கிள்லேயே வந்து முக்கியமானவங்க வந்து தவறிட்டாங்க. அதுக்கே நான் என்னால் போக முடியலங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து தெய்வ வழிபாட்டை வந்து ரொம்பவே மதித்து தாங்க வழிபாடுகளை மேற்கொள்வேன். அப்போவும் எனக்கு அந்த தெய்வம் காட்டி கொடுத்ததுங்க, அவங்க இன்றைக்கி தவறுவாங்கன்னு சொல்லிட்டு அதையும் நான் வழிபாட்டு மூலிமா நான் உணர்ந்திருக்கேன். அந்த மாதிரி ஒரு வழிபாட்டெல்லாம் நான் செய்ய சொல்ல எனக்கு வந்து விளக்கேற்றும் போது விளக்கின் மூலயமா நான் நிறைய க அனுபவிச்சிருக்கேங்க. தீப வழிபாடுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் மக்களே. அந்த தீபங்கள் ஏற்ற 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 அந்த சுபிட்சம் வாழ்க்கையில் கண்டிப்பாக கூடுங்க. அதே மாதிரி வந்து தெய்வங்களுக்கு மலர்கள் சாத்துவதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த மலர்கள் சாத்துவதன் மூலயமாக நம்ம அடுத்தடுத்து என்னென்ன பண்ணுறோம், என்னென்ன நடக்குதுன்றது விவரங்கள் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தீப தூப ஆராதனைங்க. அந்த தீப தூப ஆராதனை மூலயமாவும் நம்ம வந்து தெய்வங்கள் நமக்கு என்ன அருளுதுன்றதையும் நமக்கு தெளிவாக காட்டி கொடுத்துருவாங்க. அப்படி ஒரு வழிபாட்டை தாங்க நான் வந்து மேற்கொண்டுக்கிட்டு இருந்தேன். இந்த நாற்பத்தி ஏழாவது பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்திங்கன்னா நான் வந்து வழிபாடுகளை மேற்கொ சொல்ல மேற்கொள்ள சொல்ல எனக்கு வந்து வழிபாட்டு மூலயமா நாளைக்கு என்ன நடக்குதுன்றத உண்மைகள் எல்லாமே அந்த தெய்வங்கள் எனக்கு காட்டி கொடுத்தாங்கங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கனவுலேயும் தெய்வங்கள் வந்தாங்க. அதையும் நான் எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் நான் சொன்னேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோலாம் உங்களுக்கு போட்டிருப்பேன். இதெல்லாம் நடந்த உண்மை மக்களே. என்னுடைய அனுபவத்தை வச்சு நான் சொல்கிறேன். தெய்வங்கள் இருக்காங்கன்றது உண்மை. அதை வழிபாட்டு மூலியமாக நாம் அனுபவிக்க சொல்ல அதனுடைய ரிசல்ட் என்னன்றது நமக்கு தெரியும் மக்களே. அதனால தான் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், தெய்வ வழிபாடுன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் மக்களே. அது அதுக்கு ஒரு ஒரு தெய்வங்கள் இருக்காங்க. அந்தந்த தெய்வத்தை அதன் பிரகாரம் நாம் வந்து வழிபட்டோன்னா நமக்கு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. இதுதான் உண்மை மக்களே. நான் வந்து நாற்பத்தி ஏழாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொன்னால் அதுக்குள்ளே எத்தனை தெய்வங்கள் அனுகிரகங்கள் எனக்கு கிடச்சிது. நான் எத்தனை ஸ்தலங்கள் போயிருக்கேன், எத்தனை தெய்வங்களை பார்த்துருக்கேன், அவங்களுடைய வழிபாடுகள்லாம் என்னென்ன எப்படி பண்ணுன்றதையும் நான் உங்களுக்கு அப்பப்போவே வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன் மக்களை. அதெல்லாம் நினைக்க சொல்ல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். இன்னமும் நிறைய தெய்வங்களுடைய வழிபாட்டு முறை நிறைய இருக்குங்க. அதையும் நான் கற்றுக்கணுன்னு சொல்லிட்டு தான் நினைப்பேன் மக்களே.
எங்கள் அப்பா அம்மாலாம் மலைக்கு போனாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன்ல மக்களே, அந்த வீடியோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள் மக்களே. எங்கள் வீட்டுக்கு கோமாதா வந்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன்ல, அதனுடைய வீடியோவும் இப்போ வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மாக்கெலாம் நான் என்னென்ன செஞ்சேன், எப்படிலாம் செஞ்சேன், அவங்க எப்படிலாம் வந்து போயிருக்காங்க கோவில் ஸ்தலத்துக்குன்றதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன் மக்களே. என்னடா இது நாற்பத்தி ஏழு நாள் வந்துடுச்சு, இன்னும் ஒரு நாள் தானே இருக்குது. நாற்பத்தி எட்டாவது நாளுக்கு இந்த வழிபாட்டு முறையில் அஞ்சு தீபங்கள் ஏற்றி இருந்தோமே, இப்போ அந்த அஞ்சு தீபங்கள் வந்து அந்த அஞ்சு தீபங்களை ஏற்றி முடித்து அந்த வழிபாட்டு முறையை முடிக்க சொல்ல ஒரு மனசு கொஞ்சம் வருத்தமாக தாங்க இருந்தது. ஏன்னா காலையில் இருந்து எழுந்து வழிபாட்டு முறையில் நான் மேற்கொண்டுட்டு அதுக்கப்புறமா அதை நிறைவு செய்ய சொல்ல அந்த விளக்கங்களை பார்க்க சொல்லவே தன்னை அறியாமலே கண்களில் தண்ணீர் வருதுங்க. இதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா வழிபாட்டு முறைன்றது அந்த நேரம் அந்தந்த டைமில் செய்கிறது ரொம்ப பெரிய விஷயந்தாங்க. அந்த டைமை வந்து நாம் வந்து நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுதா இல்லை நாற்பத்தெட்டு நாள் முடிய போதேன்னு நினச்சி வருத்தப்படுறதான்னு தெரியலங்க. ஏன்னா அப்படி ஒரு நினைவு எனக்கு இருந்துகிட்டே தான் இருந்தது. பாருங்கள் மக்களே, எங்கள் அப்பா அம்மா டூர் போக சொல்ல நான் என்னென்ன செஞ்சுருப்பேன்ற வீடெல்லாம் உங்களுக்கு ஒன் பை ஒன் வந்துடும். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு புதிய வரவு வந்திருக்காங்கங்க. அவங்க யார், என்ன, எப்படி இருப்பாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் மக்களே, போய் பார்த்துக்கோங்க. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் சேவலும் துணை.